நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த மறைஞாயநல்லூர் அருள்மிகு பத்ரகாளியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜை தொடங்கி இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று புனித நீர்க்கலசங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து வந்து விமான கலசத்திற்கும் மூலவருக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பணிவான வேண்டுகோள். இன்னும் சில நிமிட நேரடைய கோபுரத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அற்புதமான மங்கள இசையோடு வேத விருப்பன்ன சிவாச்சாரியார்களும் தாய்மார்களும் அற்புதமாக இங்கே வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். ஆங்காங்கு வந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, விரைவாக வேகமாக ஆலயம் நோக்கி வருமாறு உங்களை எல்லாம் பணிவோடு வருக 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 என்று விழா கமிட்டியின் சார்பாக
सुपदी सा चतुष्पदी अष्टापदी नवपदी बभूवुषे सहस्राक्षरा परमे।
எல்லோரும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று ஒளியுங்கள். ஓம் சக்தி. கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது, கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது, கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே ஓம் சர்வீரம் இருப்பார்கள். சீடர்கள் அருகிலே இருப்பார்கள். உங்கள் நகைகள் உடைமைகள் இவைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஐயா அவர்கள் சுரேஷ்குமார் கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். அனைவரும் அன்னதானம் சாப்பிட்டு செல்லுங்கள். அனைவரும் அன்னதானம்.